ஊக்குவிக்க ஆளிருந்தால் ஊக்குவிற்பவன் கூட தேக்குவிற்பான் என்பதற்கு இணங்க சோதனைகளை சாதனைகளாக்கி வேதனைகளை வேரோடு அறுத்து வெற்றி என்னும் இலக்கை நோக்கி வீரமாய் பயணித்து எதிர்கால இந்தியாவின் தூண்களை உருவாக்கும் தலைமையாசிரியர் என்னும் எழுச்சிமிகு பணியில் கலங்கரை விளக்கமாய் ஒளிவீசி புகழை தன் பெயரில் ஏந்தி வீற்றிருக்கும் திரு சி. புகழேந்தி அவர்களை தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
திங்களோடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் பொங்கு கடல் எவற்றோடும் பிறந்த தமிழை இந்த அழகிய அரங்கில் வணங்குவதில் நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த இனிய நிகழ்வு இதற்கு பொறுப்பேற்று இந்த நிகழ்வு அமைப்பதற்கு அடிப்படை காரணமாக இருந்த என் அருமை கவிஞர் அவர்களுக்கும், இந்த அழகிய நிகழ்வை வடிவமைத்திருக்கின்ற உரையாடல் அமைப்பைச் சேர்ந்த பொறுப்பாளர் பெருமக்களுக்கும், இந்த அழகிய மண்டபம் கொடுத்து நிகழ்வை மிக சிறப்பாக நடத்துவதற்கு துணை நின்ற மரியாதைக்குரிய ஐயா பங்கு தந்தை அவர்களுக்கும், இங்கே வாழ்த்துறை வழங்க வருகை புரிந்திருக்கின்ற கவிஞர் பெருமக்களுக்கும், நடக்கும் நிகழ்ச்சியெல்லாம் தனது ஆழ்ந்த புலமையோடு கவனித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பேராசிரியர் சின்னப்பன் ஐயா அவர்களுக்கும், அவரோடு வருகை புரிந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், இந்த கவிதை நூல் என்ன இருக்கிறது, அது ஏன் வெளியிடப்படுகிறது, அதை வெளியிடுகின்ற தளம் எது, அந்த கவிதை நூல் தாங்கி இருக்கின்ற பொருள் எது என தெரிந்து கொள்வதற்காக வருகை புரிந்திருக்கின்ற என் அருமை மாணவ செல்வங்களே, உங்களுக்கும் என் இனிய மாலை நேரத்து வணக்கம். உரையாடல் அமைப்பு ஐந்தாவது நிகழ்வு. இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. ஏனென்று சொன்னால், எழுதுகின்ற பேனா இருக்கிறது, எழுதும் திறன் இருக்கிறது, எழுதிய கவிதையை கொண்டு வந்து சேர்க்கின்ற பொறுப்பு, அதற்கான அர்ப்பணிப்பு, அதற்கான பொருளாதாரம், அதற்கான வழிவகை ஏதுமற்ற சூழல் இருக்கின்ற கவிஞர்களையெல்லாம் தனது திறத்தால், தனது அறிவு திறத்தால் ஒரு மிகப்பெரிய தளம் அமைத்து ஒரு சாதாரண குக்கிராமத்தில் பிறந்த கவிஞர்களையெல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு வந்து சபையில் நிறுத்தி புகழும் பெயரும் வாங்கி கொடுக்கின்ற ஒரே அமைப்பு இந்த உரையாடல் அமைப்பு. அதற்கு இந்த அரங்கம் ஒரு கரவொலி தர வேண்டும். எத்தனை கவிஞர்கள், எத்தனை படைப்பாளர்கள், எல்லோரையும் கொண்டு வந்து, திசை தெரியாமல் இருக்கின்றவர்கள் எல்லாம் கொண்டு வந்து புத்தகம் தீட்டி அதற்கு வடிவமைத்து அவர்களுக்கான ஒரு வெளிச்சத்தை கொடுக்கின்ற மிகப்பெரிய புனிதமான பணியை செய்து கொண்டிருக்கிறது உரையாடல் அமைப்பு. கடவுள் எது என்று சொன்னால் நேரடியாக பார்ப்பதற்கு கடவுள் நாம் கண்ணில் பார்த்ததில்லை. கண்ணதாசன் 3 வரிகளில் அழகாக எழுதுவான். நல்ல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நிலையறிந்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம் என்று அழகாக எழுதுவான். பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், அதில் இருப்பதுதான் தெய்வம் என்று சொல்வது போல பிறரை உயர்த்தி அவர்களுக்கான தளத்தை அமைத்து கொடுக்கின்ற இந்த உரையாடல் என்ற இந்த அமைப்பில் தெய்வம் குடியிருப்பதாகவே நான் கருதுகின்றேன். என் அருமை மாணவ செல்வங்களே, இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் ஒரு சிறு இளைஞன் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்திருந்தாலும் தான் கற்ற தமிழால், தான் பெற்ற அறிவால் ஒரு அறிவு நிறைந்த சமூகத்தோடு தொடர்பு கொண்டு தனக்கு கிடைத்த அறிவினை வைத்து கொண்டு அழகாய் சென்னை வரை தொடர்பு கொண்டு இருக்கின்ற கவிதைகளெல்லாம் ஒருங்கமைத்து மிகச்சிறந்த புத்தகமாக வடிவமைத்து எதுவெல்லாம் சிறந்த கவிதையோ, எது எல்லாம் சிறந்த பதிப்பகமோ எல்லாம் ஒவ்வொன்றும் விடாமல் பார்த்து பார்த்து செய்து கொடுக்கின்ற என் அன்பு தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு இந்த அரங்கம் ஒரு அழகான கரவொலியை தர வேண்டும். ஒரு ஈடுபாடு, ஒரு செயலை செய்கின்ற பொழுது எந்த செயலாக இருக்கட்டும் அதில் கிடைக்கின்ற ஈடுபாடு போல் எதுவும் கிடையாது. உள்ளபடியே தமிழ்ச்செல்வனிடம் அந்த ஈடுபாடை நான் பார்க்கின்றேன். ஒரு ஒழுங்கு இருக்க வேண்டும் ஒரு செயலிலே, ஒரு சொல்லிலே பொருள் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உழைக்கின்ற அருமையான தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்கள். இன்றைய நாள் 2 கவிதை நூல்கள் வெளியிடும் நாள். அழகான படைப்பாளர், அருமையான எழுத்தாளர். கற்களை தேவையற்ற விட்டு எடுத்து விட்டோம் என்று சொன்னால் எப்படி சிலை கிடைக்கிறதோ அதுபோல் இந்த புத்தகம் முழுவதும் படித்தால் கூட ஒரு தேவையற்ற சொல் எதுவும் கிடையாது. நான் கவிதை புத்தகத்தை பற்றி அதிகம் பேசப்போவதில்லை, ஒரு சில கவிதைகளை தவிர. எல்லோரும் படிக்க வேண்டிய கவிதை. ஒரு எளிமை, அதே சமயம் அந்த கவிதைக்குள் இருக்கின்ற வலிமை. ஒரு மேலிருந்து படித்து வருகின்ற பொழுது ஒரு வார்த்தையில் தடமாறுகிறது கவிதை. அட, ஒரு கவிதையோட வெற்றி அதுதான், அட அப்படி என்று நம்மை அப்படி எழுப்பி விடுகின்ற ஒரு பெரிய உத்தியை செய்கிறது இந்த கவிதை நூல்கள் எல்லாம். கவிதை எதுவென்று சொன்னால் அழகாக மேத்தா எழுதுவான். எழுத்து செங்கோல், யாப்பு சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, மோனை தேர்கள், தனிமொழி சேனை, பண்டித பவனி, இவை எதுவும் இல்லாமல் எழுத்துக்கள் தம்மைத்தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய மக்களாட்சி முறையே புதுக்கவிதை என்று எழுதுவான். அந்த வகையில் எழுத்துக்கள் தம்மைத்தாமே ஆள கற்றுக்கொண்ட ஒரு அழகிய, ஒரு எளிமையான, அதே சமயம் வலிமையான, இனிமையான கவிதை நூல் இன்று வெளியிடப்பட இருக்கிறது. இந்த கவிதைகளிலே அவர் தான் கடந்து வந்த பாதை, தான் கற்று தேர்ந்து வந்த பாதை, இந்த சமூகம் தனக்கு கொடுத்த படிப்பினை, இவற்றையெல்லாம் அழகிய வார்த்தைகளில் அங்கங்கு அச்சு கொடுத்திருக்கின்றார். நம்பிக்கை தருகிறது கவிதை, காதலில் கொஞ்சம் லயிக்க சொல்கிறது, சமூக உறவுகளை சொல்கிறது, கணவன் மனைவி உறவுகளை அழகாய் சொல்கிறது. எல்லா வகையிலும் இந்த கவிதை நூலில் இல்லாத பாடல் எதுவும் கிடையாது. கொஞ்சம் சில கவிதைகள் புரியாமல் வலிக்கிறது, சில கவிதைகள் புரிந்த பிறகு வலிக்கிறது. உண்மையிலே அதுக்கு ஒரு கவிதை ஞானம் வேண்டும். கவிதையை படிக்கின்ற பொழுது கவிதைக்கு எழுதினாதான் கிடையாது, கவிதையை ரசிக்கின்ற, கவிதையை ஆழமாய் நேசிக்கின்ற, கவிதையோடு பழக்கப்பட்டு நிற்கின்ற அந்த பக்குவம் இருந்தால் மட்டும் சில கவிதைகள் புரிகிறது. அதே சமயம் இந்த கவிதைகள் சொல்கின்ற களம் இருக்கிறது அல்லவா, அதனுடைய பொருள் இருக்கிறது அல்லவா, இவை எல்லாமே உணரக்கூடியதாக இருக்கிறது. உணர்த்த முடியவில்லை. உள்ளபடியே ஒரு சின்ன கவிதை அவர் சொல்கிறார், வாழ்க்கையில் தன்னம்பிக்கை கொடுத்து எழுதுகின்ற பொழுது. இது இன்னொரு சிறப்பு ஒரு நூல் இருக்குது. இந்த நூலில் இதில் முதல் கவிதை இருக்கிறது அல்லவா, இந்த கவிதை இன்று தமிழகம் முழுவதும் 10ஆம் வகுப்பு படிக்கின்ற தமிழ் 10ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவ மாணவியுடைய தமிழ் புத்தகத்தில் இதில் இருக்கின்ற ஒரு கவிதை அதில் உள்ளது. அதுவே இந்த புத்தகத்தில் மிகச்சிறந்த பெருமைக்குரியதாகும். விருந்தோம்பல் தலைப்பு, விருந்தோம்பல் என்ற தலைப்பிலே ஒரு கவிதைக்காக அந்த காலகட்டத்தில் எப்படி விருந்து நடைபெற்றது, விருந்தை தமிழன் எப்படி போற்றி பாதுகாத்தான், வருகின்ற விருந்தினரை கூப்பிட்டு அவனுக்கு உணவளித்த பெருமை, யாராவது உணவு சாப்பிடுவதற்கு வெளியே நிற்கிறீர்களா என்று கேட்ட பிறகே கதவை மூடிய தமிழன், இவற்றையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு பகுதியில் அழகாய் இவருடைய இந்த நூலின் முதல் கவிதை அதுதான் அந்த 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் உள்ளது. அன்பு நிறைந்த சபையோரே, இந்த கவிதையை இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக, அந்த வார்த்தையெல்லாம் ஒரு வார்த்தை சொன்னாலே ஒரு வார்த்தையில் உபரியான வார்த்தை கிடையாது. இந்த வார்த்தை தேவையில்லை, செதுக்கி செதுக்கி அழகாக வடிவமைத்திருக்கின்றார். இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாகவே மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு. பிரியங்களின் நீள் சரடு. நீங்கள் வேணா வேணான்னு சொல்லுகின்ற பொழுது வைக்கின்ற அந்த அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்பு அது ஒரு அனுபவிக்கக்கூடிய அன்பு. முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பி நஞ்சு முன்பர் நனிநாகரிகர் என்று சொல்லப்பட்ட காலத்தில் வாழ்ந்திருக்கோம் நாம். அப்படி ஒரு தமிழர்களுடைய பண்பாடில் கொடுக்கிற பொழுது இருக்கின்ற மகிழ்வு, அந்த பரிமாறுகின்ற பொழுது இருக்கின்ற மகிழ்வு, அந்த மகிழ்வை அழகாக பதிவு செய்திருக்கின்றார். அந்த சொந்தமும் பந்தமும் அன்பும் பண்பும் எப்படி நீள்கிறது உணவில் என்பதற்கான ஒரு கவிதையாக முதல் கவிதை இருக்கிறது. அடுத்தது ஒரு தன்னம்பிக்கை கவிதை சொல்கிறார். ஒரு சில கவிதை மட்டும் நான் சொல்லி நான் விடைபெறுகிறேன். அன்பு நண்பர்களே, ஒரு இதை விட ஒரு தனிமை தனித்த பாலையில் தனித்த மரத்தின் ஒற்றை கிளையில் ஓர் இலையில், தனித்த பாலையில் தனித்த மரத்தின் ஒற்றை கிளையில் ஓர் இலையில் சிற்றெரும்பென ஊர்ந்தபடி இருக்கிறேன், சிற்றெரும்பென ஊர்ந்தபடி இருக்கிறேன், மறுபக்கம் வாழ்விருக்கும் என. கவிதையை முடிக்கும் பொழுது மேலேருந்து வருகின்ற பொழுதெல்லாம் என்ன சொல்ல போறான்னு நினைக்கிறோம். ஆனால் நான் இவ்வளவு துன்பப்பட்டாலும் துயரப்பட்டாலும் எனக்கான வாழ்க்கை எங்கோ இருக்கிறது, நான் அதை தேடி இயங்கிக் கொண்டே இருக்கிறேன். கிடைக்கவற்றையெல்லாம் துடுப்பாக பயன்படுத்திக் கொள்கின்றேன், கிடைப்பவனற்றெல்லாம் தோணியாக பயன்படுத்திக் கொள்கின்றேன். எனக்கான வாழ்க்கை இன்னும் இருக்கிறது, நான் இறந்து விடவில்லை என்று சொல்கின்ற அழகியமிக்க கவிதை இந்த கவிதை. தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையை அணுகுகின்ற விதம் எல்லாம் இருக்கிறது கவிதையில். மாணவ செல்வங்களே, எல்லா கவிதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும், பயனுற வேண்டும். சில நூல்கள் நம்மோடு எப்போதும் இருக்க வேண்டும். சில நூல்கள் நம்மோடு எப்போதும் இருக்க வேண்டும். சில நூல்கள் படிக்கலாம், ஓரம் கட்டிவிட வேண்டும். சில நூல்களை பார்க்கலாம், தொடக்கூடாது, அதனுடன் பயணிக்கக்கூடாது. சில புத்தகங்கள் நமக்கு பணம் போன்றது, எப்பொழுதும் கைவசம் இருக்க வேண்டும். அப்படி எப்போதும் இருக்க வேண்டிய ஒரு சில நூல்களுள் இந்த அம்சவர்தனுடைய ஒரு அழகிய நூலும் தானியங்கள் உதிர்க்கும் சுவர். இந்த நூலும் நம்முடைய அலமாரியில் இருக்க வேண்டும், நமது அறிவை செதுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் கட்டாயம் இந்த நூலை வாங்கி கட்டாயம் படிக்க வேண்டும். சமூகத்தில் நடக்கின்ற கொடுமைகள் எல்லாம் சொல்றார். இன்னைக்கு இருக்கின்ற ஒரு ஆண் பெண்ணுடைய வாழ்க்கை பார்க்கிறோம். காதலா எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல. செயற்கை இருட்டு, சினிமா கொட்டகை, முத்த பரிமாற்றம், முடிந்தது காதல்னு ஒரு கவிதை ஒன்று படித்தேன். காதல் முடிஞ்சு போகுது. சரி, அதுக்கு பிறகு தாண்டி பொண்ணு பார்க்குறாங்க. ஒரு திருமணமாகி ஒரு பையன் ஒரு பொண்ணு ஒரு குழந்தை இல்லாமல் கூட குறைந்த நாட்கள் வாழ்ந்து பிரிந்து போகிறார்கள். குழந்தை ஈன்ற பிறகும் பிரிகின்ற சோகம் உண்டு. ஒரு கவிதை போகுது, ஐயாவோட கவிதை, அழகிய கவிதை. இடைநில்லா பேருந்தொன்றில் ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்குது. என்ன இதில் ஒரு பெரிய சிறப்புனா, ஒரு கவிதை, ஒவ்வொரு கவிதை ஒரு காட்சி. முதல்ல ஒரு சினிமா போல ஒரு காட்சியை கொடுக்கிறது, காட்சிக்குள் நம்ம இழுத்து செல்கிறது. இழுத்து சென்ற பிறகு அங்கே நம்மை ஒரு நிமிடம் அப்படி நம்மளை அதிர்ச்சியோடு உட்கார வைக்கிறது. ஒவ்வொரு கவிதையும் அப்படிதான் சொல்றாரு. ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்குது, இடைநில்லா பேருந்தொன்றில் பதட்டத்துடன் அமர்ந்திருக்கிறாள். இடைநில்லா பேருந்தொன்றில் பதட்டத்துடன் அமர்ந்திருக்கின்றாள். அழும் குழந்தைக்கு ஒரு பாட்டில் பால் போதுமான நம்புகிறாள். புறப்படுகிறது பேருந்து.
வழியெங்கும் உறங்கும் உலகம், வழியெங்கும் நிம்மதியோடு எல்லாத்தையும் பார்த்துட்டே போகிறான். எல்லாரும் தூக்கம் வருது, ஆனால் இவளுக்கு தூக்கம் வரல. வழியெங்கும் உறங்கும் உலகம் நெருடுகிறது, அப்பாவின் முகம் நிழலாடுகிறது. அம்மாவிற்கென ஒரு சமாதானத்தை தயார் செய்கிறாள். அம்மாவிற்கென ஒரு சமாதானத்தை தயார் செய்கிறாள். மனதுக்குள்ளே நிறுத்தத்தை அடைகிறாள். தனக்கான வீதியில் பதிகிறது பாதம், தனக்கான வீதியில் பதிகிறது பாதம். மெல்ல எட்டி பார்க்கிறது அவன் கொடுத்தனுப்பிய கண்ணீர், அவன் கொடுத்தனுப்பிய கண்ணீர். நம்ம வீட்டுக்கு, தாய் வீட்டுக்கு அவ மகிழ்ச்சியாக வாரா என்பது போலே வந்துட்டு இருக்க கவிதை அதான் வந்துட்டு இருக்கிறா. ஆனால் ஒரு புகுந்த இடத்தில் ஒரு பிரச்சனையோடு மீண்டும் திரும்பி போகிறோமா போலையா தெரியல, ஒரு சோகத்தோடு தன் இல்லம் நோக்கி வருகின்ற சூழலை ஒரு அழகிய கவிதையில் வடிவமைக்கின்றாள். ஒவ்வொரு கவிதையும், ஒரு கவிதை ஒன்று படித்தேன், வேறு புத்தகத்தில் ஒன்று படித்தேன். ஒரு பையன் போகிறான், போகின்ற போக்கு கீழே விழுந்துடுறான். ஒரு ஸ்கூட்டரில் போகிறான், கீழே விழுந்துடுறான். சொற்களை அழகாக பயன்படுத்துகிறாங்க. கீழே விழுந்துடுறான். விழுந்த பிறகு உடம்பெல்லாம் அடிபட்டு போயிடுது. அடிபட்டு போனோன்னே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் போட்டோன்னே சரியாயிருது, உடம்பெல்லாம் நோயெல்லாம் சரியாயிருது. வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்த பிறகு அந்த ஒரு மாத காலத்தை நினைத்து ஒரு சின்ன ஒரு 4 வரியில் ஒரு கவிதை எழுதுறான். என்னை குப்புற தள்ளி விட்டதில், என்னை குப்புற தள்ளி விட்டதில் ஏகப்பட்ட கொண்டாட்டம் அந்த ஸ்கூட்டருக்கு. அவனை கீழே உள்ள கீழே விழாம வெளில சத்தம் போடும் இல்லையா, வீட்டில் சுத்தம் இல்லையா, மகிழ்ச்சியா அது அப்படி அப்படி கற்பனை பண்ணுறான். என்னை குப்புற தள்ளி விட்டதில் ஏகப்பட்ட கொண்டாட்டம் அந்த ஸ்கூட்டருக்கு. அரசாங்க ஆஸ்பத்திரி கொள்ளும் கொசுக்கடி சுற்றாத மின்விசிறி. அரசாங்க ஆஸ்பத்திரி கொள்ளும் கொசுக்கடி சுற்றாத மின்விசிறி. வாயில் அடிபட்டது தெரிந்தே பழக்கூடையோடு வரும் நண்பர்கள். அண்ணா உடம்பை பார்த்துக்கொள், அவர் வந்து விடுவார் என்று அவசரமாக ஓடும் தங்கை. இந்த கதைக்கு, இந்த கவிதைக்கு தலைப்பு காயம். அவன் சொல்றா, அண்ணா உடம்பை பார்த்துக்கொள், அவர் வந்து விடுவார் என்று அவசரமாய் ஓடும் தங்கை. இவையெல்லாம் இந்த ஒரு மாத காலத்தில் மறந்து போய்விட்டது அந்த நர்ஸை தவிர. தலைப்பு என்ன? காயம். கவிதைகள் நம்மை மகிழ செய்யவும், அவர் பட்ட வழியை, அவர் சந்தித்த பிரச்சனையை, அவர் பார்த்த சமூகத்தை, தான் உணர்ந்தவற்றை அந்த வார்த்தைக்குள் அடக்கி கொடுக்கின்ற விதம் மிக மிக அருமை. உள்ளபடியே இரண்டு நூல்கள், ஒன்று தானியங்கள் உதிர்க்கும் சுவர் என்றும், இன்னொன்று சொற்கொடை என்றும் ஒரு பொருள். ரொம்ப அழகான, இதில் நிறைய சமூக பிரச்சனையோடு வருது. எல்லாத்தையும் வெளி உலகத்தை பார்க்குறாரு.
தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை கூடு இல்லாத பறவை வேறில்லாத மரம் என்று ரசூல் கம்சதோவ் ரஷ்ய கவிஞன் எழுதுவான். அந்த வகையிலே பார்த்தோம் என்று சொன்னால் இதில் முழுக்க முழுக்க அவர் ஒருத்தரை முன்னிறுத்தியே இந்த கவிதை செல்கிறது. எல்லா கவிதைகளுமே யாரோ ஒருவர் அந்த கவிதைக்குள் மறைந்திருக்கின்றார். அது யாருங்கிறத நம்ம படித்து தான் பார்த்துக்கணும். யாரோ ஒரு மறைந்து மறைந்து எல்லா கவிதையிலும் வந்து ஊடாடிக்கொண்டு நிழலாடி கொண்டே இருக்கிறார். உன் ஒரு சொல், உன் ஒரு சொல் கூண்டை திறந்தது, இன்னொரு சொல் வானமானது, நலமன்றி வேறு எப்படி இருக்கப் போகிறேன். உன் ஒரு சொல் கூண்டை திறந்தது. இந்த புத்தகத்தை திறக்கும் பொழுதே முதல்ல அந்த லெஃப்டில் இங்கே வச்சிருக்கிறார். அதெல்லாம் ஒரு ரசனை தான், ஒரு கவிதை ரசனைக்குரியது. உன் ஒரு சொல் கூண்டை திறந்தது, இன்னொரு சொல் வானமானது, நலமின்றி வேறு எப்படி இருக்கப் போகிறேன் எழுதுகிறார். இப்படி ஏன் அப்படி ஒன்று கவிதை முழுவதும், இந்த நூல்கள் முழுவதுமே ஒரு அழகியலை முன்னிறுத்தி நிற்கிறது. ஒரு தன்னம்பிக்கை தருகின்ற, ஒரு காதலை மையமாக வைத்திருக்கின்ற ஒரு அழகான ஒரு பெருந்திணை, பொருந்தாத காதல் குறித்து ஒரு எழுதுகிறார். ஒரு பாடல். அந்த பாடலை கேட்டுக்கொண்டே செல்கிறது வண்டி. ஒரு இடத்தில் ஒரு வார்த்தை வந்து தன்னை வருத்தி விடுவதாகவும் என்னுடைய பெருந்திணை காதல் இப்படித்தான் இருந்தது என்பது போல ஒரு கவிதை ஒன்று எழுதியிருக்கிறார். உள்ளபடியே கவிதை முழுவதும் ரசனையோடும் மிகச்சிறந்த வார்த்தையுடைய வலிமையோடும் வந்திருக்கிறது. என் அன்பிற்கினிய சபையோரே, சான்றோர் பெருமக்களே, இந்த இரண்டு நூல்கள் தமிழ் உலகின் கிடைத்த ஒரு கொடை. கவிதைகளும் அதன் கூறு உள்ளே இருக்கின்ற கருப்பொருளும் மிகவும் அருமையாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் அடர்த்தியாகவும் உள்ளன. உள்ளபடியே இந்த கவிதை நூல்களை நீங்கள் வாங்க வேண்டும். இந்த அரங்கை கொடுத்து இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கின்ற இந்த கலைக்காவேரி குழுமத்திற்கும் உங்களுக்கும் வருகை புரிந்த எல்லோருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.